நீட் தேர்வில் டிராமா செய்யும் தமிழக அரசு. வெளிநாடு செல்லும் தமிழக முதல்வர் முதலீடுகளை குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். ஈசாவை சிக்க வைப்பதற்காக யானை வழித்தட பிரச்சனையை எழுப்புகின்றது. தமிழக டாஸ்மார்க்கில் வெளிப்படைத்தன்மை இல்லை. துரைமுருகன் சொல்வது போல அரசு மதுபானத்தில் கிக் இல்லை, தலைவர்கள் இல்லை என விஜய் கூறியது உண்மைதான். செல்வ பெருந்தகைக்கு வரலாறு தெரியவில்லை என பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
கோயம்புத்தூரில் நம்முடைய குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை, இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்களை சந்தித்து இன்று அவர்களிடம் ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த நிகழ்ச்சியில் வேட்பாளராக பங்கெடுக்க பங்கெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள் காத்திருக்கிறீங்க, எனக்கு தெரியல, நான் ப்ரெஸ் மீட் இந்நேரம் முடிஞ்சிருக்கும்னு நான் நினச்சிருந்தேங்க. ஆனால் நான் இன்று வேட்பாளராக இந்த நிகழ்ச்சியில் பொன்னார் ஐயா அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் குறிப்பாக நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதை ஆராய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பொன்னாரண நிகழ்வில் நானும் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு மேலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆறு சட்டமன்ற தொகுதியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட நம்முடைய கிளை தலைவர்கள் ஆரம்பித்து நம்முடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கிறோமோ அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இது நடந்து கொண்டிருக்கிறது. நோக்கம் என்ன? அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு நம்முடைய கட்சியை தயார்படுத்துவது. அதே நேரத்தில் இந்த முறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நாம் சந்தித்திருக்கக்கூடிய நாம் சந்தித்திருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள், நல்ல வெற்றிகள் எல்லாத்தையும் தாக்குப்பிடித்து அதை அப்படியே வச்சு அதிலிருந்து அடுத்த தேர்தலுக்கு அதை பில்டு பண்ணிட்டு போகணும். அதே நேரத்தில் நம்ம எதிர்பார்க்காத இடத்துல நிறைய இடத்துல நம்ம தோல்விகளையும் சந்தித்திருக்கின்றோம். ஒரு ஆர்கனைசேஷன் அடிப்படையில் எதிர்பார்த்த வாக்குகள் சில இடத்துல வரல, இன்னும் அதிகமாக வந்திருக்கும் என்று நினைத்தோம் வரல. அதையும் கூட ஆராய்ந்து ஏன் நடந்தது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இரண்டும் கலவை தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அடுத்து நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், கட்சியை தயார்படுத்தி வைக்க வேண்டும். அதற்கு குறிப்பாக ஆர்கனைசேஷன் அடிப்படையில் இந்த ரிவ்யூ மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா டேரெக்டாக கேள்விங்கன்னா பதில் சொல்கிறோம்.
சார், டாஸ்மாக் சம்பந்தமா தணிக்கை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, வெளிப்படைத்தன்மை இல்லை தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கொள்முதல் சம்பந்தமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அது சம்பந்தமா.
சிஏஜி அண்ணா இன்னும் இந்த ரிப்போர்ட் பப்ளிக் பண்ணலையே இல்லைண்ணா? பப்ளிக் பண்ணிட்டாங்களா? சரி, ஓகே. குறிப்பாக நம்முடைய மத்திய அரசு இண்டிபெண்ட்டாக இயங்கக்கூடிய C A G, comptroller and auditor general அவர்கள் அனைத்திடத்திலும் கூட ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய நிறுவனத்தை கூட அவங்க ஆய்வு செய்து, குறிப்பாக ஃபினான்ஷியல் டிரான்ஸ்பரன்சி, இன்டெகிரிட்டி, அந்த நிறுவனம் எப்படி இயங்குது, அதனுடைய வெளிப்படைத்தன்மை எப்படி, அதில் அக்கௌண்டிங் சிஸ்டம் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது சிஏஜி நிறுவனம் எப்பொழுதுமே தணிக்கை செய்வாங்க.
குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய டாஸ்மார்க் நிறுவனத்தை பொறுத்தவரை சிஏஜி அதே போன்ற தணிக்கை செய்து, நான் என்ன ரிப்போர்ட்டை படிக்கலிங்கன்னா நான் மேற்பார்வை மட்டும்தான் பார்த்தேன். அவங்க மேலோட்டமாக சொல்லியிருப்பது எனக்கு தெரிந்தவரை இந்த மாதிரி இதில் வந்து அக்கௌண்ட் அக்கௌண்டிங் டிரான்ஸ்பரன்சி இல்லை என்று. குறிப்பாக டாஸ்மார்க்குக்கு வரக்கூடிய வருவாய் வருமானம் அவங்க காட்டக்கூடிய கணக்கு வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்பது சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் உதாரணங்கன்னா, டாஸ்